இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் ஓய்வூதியம் பெறுவோர் ஒவ்வொரு ஆண்டும் கூடுதல் 13வது ஓய்வூதிய தவணையை பெறுவதற்கு பாராளுமன்றம் ஒப்புதல். சூரிச் கண்டோனில் நகராட்சி ஊழியர் ஒருவர் மர்ம நபரால் துப்பாக்கி முனையில் கடத்தப்பட்ட சம்பவம். சுவிட்சர்லாந்தில் பெண்கள் ஆண்களை விட குறைவாக சம்பாதிக்கிறார்கள் என குற்றச்சாட்டு. உண்டரென்ட்ஃபெல்டன் ஏஜி பகுதியில் ட்ரக் மற்றும் ரயிலுக்கு இடையில் நடந்த விபத்து. சாரதி ஒருவர் மருத்துவமனையில் அனுமதி. மோலினில் உள்ள ஒரு கபாப் கடை சுகாதார பிரச்சினைகள் தொடர்பான பல முறைப்பாடுகளால் மூடல். ட்ரம்ப் பற்றிய வெறுப்பு அதிகரிப்பால் எலான் மஸ்கின் டெஸ்லா கார் விற்பனையில் சரிவு. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
டிசம்பர் 2026 முதல் சுவிஸ் ஓய்வூதியம் பெறுவோர் ஒவ்வொரு ஆண்டும் கூடுதல் 13வது ஓய்வூதிய தவணையை பெறுவார்கள். 2024இல் நடைபெற்ற வாக்கெடுப்பில் சுவிஸ் மக்கள் இதற்கு ஒப்புதல் அளித்ததை அடுத்து பாராளுமன்றம் திங்கட்கிழமை இதனை உறுதி செய்துள்ளது. இந்த திட்டத்திற்காக ஆண்டுக்கு 4.2 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் செலவாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. கூடுதல் ஓய்வூதியத்திற்கு மதிப்பு கூட்டப்பட்ட வரி நிதியுதவிக்கு பங்களிக்கும் அதே வேளையில் அரசாங்கம் முழு செலவையும் ஈடுகட்ட மற்ற ஆதாரங்களை மதிப்பிட்டு வருகிறது. நிதியுதவி விவாதங்கள் தொடர்ந்தாலும் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுவது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது சுவிட்சர்லாந்து முழுவதும் ஓய்வூதியர்களுக்கு நிதி நிவாரணமாக அமைந்துள்ளதால் பலர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். கடந்த வாரம் சூரிச் மாநிலத்தின் ஃபெஃபிகான் ZH பகுதியில் ஒரு நகராட்சி ஊழியர் கடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. 27 வயதான நகராட்சி ஊழியர் தனது காரில் ஏறியபோது ஒரு மர்ம நபர் துப்பாக்கி முனையில் அவரை கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. சிறிது நேரத்திற்குப் பிறகு ஊழியர் தப்பித்து போலீசாருக்கு தகவல் அளித்தார். இந்த கடத்தலை மேற்கொண்டவர் என சந்தேகிக்கப்படும் செப் யூ என்ற மெக்கானிக் அரசாங்கத்தின் மீது வெறுப்பும் சதி கோட்பாடுகளிலும் நம்பிக்கை கொண்டவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை போலீசார் பெருமளவில் செப் யுவின் வீட்டில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டனர். அங்கு ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் இருப்பதை கண்டுபிடித்தனர். மேலும் செப் யுவின் அரசாங்கத்துக்கு எதிரான கோணங்கள், நவீன மருத்துவத்தில் நம்பிக்கை இல்லை என்பதும், கடன் வசூல் அலுவலகங்களை எதிர்த்து செயல்படுபவர்களுடன் தொடர்பு வைத்திருந்திருக்கலாம் என அதிகாரிகள் செப்யுக்கு எதிராக சந்தேகிக்கும் விடயங்களாக உள்ளன. ஃபெஃபிகான் மேயர் மார்கோ ஹிர்செல் இந்த விவகாரத்தில் மேலதிக கருத்துக்களை தெரிவிக்க மறுத்தார். வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
சுவிட்சர்லாந்தில் பெண்கள் இன்னும் ஆண்களை விட குறைவாக சம்பாதிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு மீண்டும் எழுந்துள்ளது. ஊதிய சமத்துவச் சட்டங்கள் உள்ளபோதும் சராசரியாக பெண்கள் ஆண்டுக்கு 8000 சுவிஸ் பிராங்குகள் குறைவாக சம்பாதிக்கின்றனர். பெண்கள் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் இணைந்து கூட்டாட்சி கவுன்சிலிடம் இது தொடர்பாக கடிதம் எழுதியுள்ளனர். ஊதிய பாகுபாடு ஒரு முக்கிய பிரச்சினை என்றும் சம ஊதிய சட்டங்களை பின்பற்றாத நிறுவனங்களுக்கு அரசாங்கம் தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். பல ஆண்டுகளாக சுவிஸில் பெண்கள் நியாயமான ஊதியத்திற்காக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் சம்பள இடைவெளியை குறைப்பதற்கான வலுவான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டுமா என்பது முக்கியமான விவாதமாக மாறியுள்ளது. உன்ரெண்ட்ஃபெல்டன் ஏஜி பகுதியில் ட்ரக் மற்றும் ரயிலுக்கு இடையில் விபத்து ஒன்று நடந்துள்ளது. விபத்தின் தாக்கம் மிகவும் தீவிரமாக இருந்ததாக ஆர்கவ் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். குறிப்பாக ட்ரக்கின் கேபின் தரையில் கிழிந்து கிடந்தது. மேலும் 32 வயது ட்ரக் ஓட்டுநர் சிறிது நேரம் கேபினில் சிக்கியிருந்தார். அவசர சேவை பணியாளர்கள் அவரை மீட்ட பின் காயங்களுடன் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அத்துடன் ரயிலில் பயணித்தவர்கள் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. மேலும் விபத்தின் போது ட்ரக் ஓட்டுநர் கிராசிங்கை கடந்து செல்ல முற்பட்ட நிலையில் ஷாஃப்ட்லேண்ட் நோக்கி சென்ற ரயில் ட்ரக்குடன் மோதியது. இந்நிலையில் மீட்புப் பணிகள் பல மணி நேரம் நீடித்ததால் அந்த பகுதியில் போக்குவரத்து மிகுந்த பாதிப்பை எதிர்கொண்டது. சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மோலினில் உள்ள ஒரு கபாப் கடை தொடர்பாக பல குடல் பிரச்சினை முறைப்பாடுகள் அதிகரித்ததன் பின்னர் மூடப்பட்டுள்ளது. ஆர்கவ் மாநில உணவு ஆய்வகம் பிரிகாஷனரி நடவடிக்கையாக இந்த முடிவை எடுத்ததாக அறிவித்தது. உணவு சாப்பிட்ட பிறகு வாடிக்கையாளர்கள் எதிர்கொண்ட ஆரோக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக பெரும் எண்ணிக்கையிலான புகார்கள் வந்ததையடுத்து அதிகாரிகள் உடனடியாக ஆய்வை மேற்கொண்டனர். இதில் சந்தேகத்திற்கிடமான உணவின் மாதிரிகள் எடுத்துச் செல்லப்பட்டு தற்போது ஆய்வில் உள்ளது. மாதிரிகளின் முடிவுகள் அடுத்த வாரத்தின் தொடக்கத்தில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முடிவுகளின் அடிப்படையில் உணவு ஆய்வகம் கடையை மீண்டும் மதிப்பீடு செய்து நுகர்வோருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என ஆய்வில் கண்டறியப்பட்டவுடன் கடையை மீண்டும் திறக்க அனுமதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் ட்ரம்ப் பற்றிய வெறுப்பு அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் எலான் மஸ்க் மற்றும் அவரது டெஸ்லா நிறுவனம் ட்ரம்புடன் தொடர்புடையவர்கள் என்ற காரணத்தினால் டெஸ்லா கார் விற்பனை குறைந்து கொண்டிருக்கின்றது. சுவிட்சர்லாந்தில் கடந்த மாதத்தில் டெஸ்லா கார்கள் விற்பனை செய்யப்படும் அளவு மிகவும் குறைவாக இருந்தது. இந்த ஆண்டு இதே காலகட்டத்தை ஒப்பிடும்போது 67% குறைந்த விற்பனையை பதிவு செய்துள்ளது. கார் நிறுவனங்கள் மத்தியிலான போட்டி மற்றும் நுகர்வோரின் கருத்தில் ஏற்பட்ட மாற்றம் ஆகியவற்றின் காரணமாக டெஸ்லா விற்பனை குறைந்துள்ளது. அதோடு எலான் மஸ்க், ட்ரம்ப் மற்றும் அவருடன் தொடர்புள்ள பிரச்சினைகள் காரணமாக பலரும் இப்போது டெஸ்லா கார் வைத்திருப்பதை தவிர்க்கும் மனப்பாங்குடன் இருக்கின்றனர். இந்நிலையில் சிறப்பு ஆய்வாளர்கள் கூறுவது, ஏலான் மஸ்கின் தொடர்புகள் மற்றும் அவரது கருத்துக்கள்தான் தற்போது டெஸ்லாவின் விற்பனை வீழ்ச்சிக்கு காரணமாக அமைகிறது என தெரிவிக்கின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.